Welcome to Samsul Stories. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற செய்தி என்னன்னாங்க, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு விண்வெளி வீரர், ரொம்ப வயதான விண்வெளி வீரர், அவருக்கு வந்து 90 வயதாகுது. அவர் வந்து விண்வெளிக்கு போயிருக்காரு. அவர் வந்து ஒரு விண்வெளி வீரர் தான், ஆனால் விண்வெளிக்கு போகவே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட 60 வருஷமாக விண்வெளிக்கு போகவே இல்லை. என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த செய்தி மூலமாக நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். அவர் பேர் வந்து எட் டுவைட். நாசாவோட ஆரம்பகால விண்வெளி வீரர்களுக்கான தேர்வு பட்டியலில் இவருமே இருந்திருக்காரு. அன்னைக்கு அதிபராக இருந்தவர் வந்து ஜான் எஃப் கென்னடி. கென்னடியுடைய காலகட்டங்களில் தான் வந்து அமெரிக்கர்கள் வந்து நிலாவுக்கு போனாங்க. இந்த நீல் ஆம்ஸ்ட்ராங், எட்வின் ஆல்ட்ரின் இவங்க எல்லாருமே வந்து நிலாவுக்கு போனாங்க. ஸோ அன்னைக்கு வந்து விண்வெளி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. எட் டுவைட் வந்து தேர்வு செய்யப்பட்டாலும் விண்வெளிக்கு போகலை. என்ன காரணம் அப்படின்னா நிறவெறி. இந்தியாவில் வந்து இன்ன வரைக்கும் ஜாதி வெறி இருக்குல்ல, அதே மாதிரி அமெரிக்காவில் வந்து இன்ன வரைக்கும் நிறவெறி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வந்து 1966 அவருடைய பணியை வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் சிற்பங்கள் செதுக்க ஆரம்பித்தார். அதில் வந்து அவர் டாக்டரேட்டு வாங்கியிருக்காரு. சிற்பங்கள் வந்து எந்த மாதிரி அவர் செதுக்குனார் அப்படின்னா நிறவெறி சம்மந்தமான சிற்பங்களை வந்து அவர் செதுக்குனார். இதில் வந்து நிறைய சிற்பங்கள் வந்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்டதாகவும் செய்திகளில் வந்து சொல்கிறாங்க. ஒரு மனிதன் வந்து எதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறானோ தன்னுடைய கலைப்படைப்புகளை வந்து அந்த மாதிரியே அவன் உருவாக்குவான். தமிழ் சினிமாவில் வந்து பரியேறும் பெருமாள் போன்ற படங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ வந்து இந்த எட் டுவைட்டுக்கு வந்து இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. எப்படின்னா வந்து அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசாஸோட ப்ளூ ஆர்ஜின் விண்கலம் மூலமாக அவர் வந்து விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டார். ஒரு 10 நிமிஷங்கள் வந்து ஜீரோ கிராவிட்டியை வந்து அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. இந்த பேமெண்ட்டை வந்து ஒரு தன்னார்வ நிறுவனம் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் வந்து எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிறதையெல்லாம் அவங்க வந்து வெளியிடலை. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 1978 வரைக்குமே வந்து நிறவரி சம்பந்தமாக எந்த கருப்பின விண்வெளி வீரர்களும் விண்வெளிக்கு அனுப்பப்படவே இல்லை. 1983 தான் வந்து ப்ளூ ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு விண்வெளி வீரர் வந்து விண்வெளிக்கு போயிருக்காரு. அது வரைக்கும் யாருமே வந்து விண்வெளிக்கு போகவே இல்லை. இந்த செய்தி மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாங்க வந்து இந்தியாவில் ஜாதி வெறி, அமெரிக்காவில் வந்து நிறவெறி, வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி இல்லாத நாடுகளாக இருந்தாலும் சரி, வளர்ந்து வர்ற நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகள்லையுமே வந்து பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, அவங்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இந்த செய்தி மூலமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். நம்ம வேறொரு செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.